ஏ சாலினி உட்கார்ந்து சாப்பிடு.
ஆ இதோ நான் சாப்பிட்றேங்க. விமலண்ணா உங்களுக்கு ரெண்டு இட்லி வைக்கட்டுமா?
ஐயோ வேண்டாமா, எனக்கு வயிறு ஃபுல்லு. அவனுக்கு வேண்டாமா, அவன் நல்லா கொட்டிக்கிட்டா. நீ முத உட்கார்ந்து சாப்பிடு, நேரம் ஆகுதுல்ல.
ஆ சரிங்க.
சாப்பிடு நீயும். பாருடா சந்தோஷ். டேய் மூடிட்டு கிளம்புடா, கையை கழுவி எந்திரி ஓடு. ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்.
நம்ம பையன் இப்போ மருமகளோட நல்லா சந்தோஷமா இருக்கா, அதை பார்க்க நமக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. ஆனால் ஜோசியக்காரர் சொன்னதை நினைச்சா பயமா இருக்கே. கடவுளே, ஜோசியக்காரன் சொன்ன மாதிரி எதுவுமே நடந்துடக்கூடாது கடவுளே. சாலினி, உன் ஃப்ரெண்டு விஜி தான் ஃபோன் பண்ணியிருக்கா, கிளம்பிட்டீங்களா என்னன்னு கேட்கறதுக்காண்டி. நான் தான் கிளம்பிக்கிட்டே இருக்கோன்னு சொன்னேன். அப்படியா, ஹோட்டலுக்கு வந்துட்டாங்களாமோ? ஆமா, நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். யாரும்மா மருமவளை? அது ஒன்றும் இல்லத்த, என் கூட படிச்ச என் ஃப்ரெண்டு, அவள் வர சொல்லியிருந்தா, அவளை பார்க்க தான் போகலான் இருந்தேன். அதான் ஃபோன் பண்ணியிருக்கா, கிளம்பிட்டீங்களா என்னன்னு கேட்க.
ஆமாம்மா, என்கிட்ட சாலினி சொன்னா, சரி போகும்போது கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். நான் அதான் துணைக்கு இவ தங்கச்சி வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி சொன்னா கமலிய.
ஆ சரி சரி, பார்த்து போயிட்டாங்கம்மா. ஹோட்டலுக்கு போகிறேன் இங்கேயே, அப்போ இங்கே எல்லாம் சாப்பிட்டாச்சே? ஆமாத்த, சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தலையை காட்டிட்டு ஒரு காஃபி ஏதாச்சும் சும்மா வாங்கி குடுத்து குடிச்சிட்டு சும்மா பேசிட்டு வரணும். ஆ சரிம்மா சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரி கமலி, ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறோன்னு சொல்லு. ஆ சரி. காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை, என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வேற என்ன செய்தும் வழி தீரவில்லை. கண்ணான கண்ணை என் கண்ணாளா, உன் உள்மன காதலை கண்டாயா. இவ இங்க வந்து தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? கருமை கொண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என சென்றாயா. ஏதோ சூப்பர் சிங்கர்ல போய் சேர போறாளோ, தனியா உட்கார்ந்து கண்ணை மூடி சாதகம் பண்ற மாதிரிலாம் இருந்து பாடிக்கிட்டு இருக்கா. எவ சோனி, அம்மா அங்க உன்னைய தேடிக்கிட்டு இருக்கா, நீ என்ன இங்க வந்து தனியா உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? எனக்கு தெரிஞ்சு நீ நேரத்துல இருந்து இந்த பாட்டை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கேன். ராத்திரி தூங்குனியா இல்லையா? தூங்கவே இல்லவே, காதுல ஹெட்செட்டு போட்டுட்டு ரிப்பீட் மோட்ல அந்த பாட்டை தான் கேட்டுக்கிட்டே தூங்குனேன். அவ்வளோ அழகா இருந்தது தெரியுமா? ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு பாட்டு நினைச்சேன், அப்புறம் ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண என்ன இதான் வருதுன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சேன்னா, கேட்டதுக்கு அப்புறம் இந்த பாட்டு தான் ஃபுல்லா என் போன்ல வருது, ஃபுல்லா இதை தான் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னாலே அதுல இருந்து வெளியே வர முடியலன்னா பாரு. அப்படியா? எனக்குலாம் அந்த பாட்டு என் போனுக்கு வரவே இல்லையே. அதெல்லாம் நல்லவங்க போனுக்கு மட்டும்தான் வரும். எனக்கு இந்த பாட்டு தான் ஃபுல்லா வருது என் போன்ல. எப்படி இருக்கு தெரியுமா? கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு நாள் முழுக்க. என்ன ஃபுல்லா அப்படியே அடிக்ட் நானு. அதுலயும் தீ பாடின பாட்டை விட சின்மயி பாடின பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த வாய்ஸ் தான். ஆனா ரெண்டு பேரும் நல்லா தான் பாடியிருக்காங்க. ஆனா எனக்கு இந்த வாய்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னதான் அழுதுகிட்டு இருக்கா, எனக்கு ஒன்றும் புரியல. இந்த பாட்டு முதல் எதுல வருது? நானே நேற்று ஒருக்கா உன் ஃபோனில் சாயங்காலம் நீ கேட்டுட்டு இருக்கும்போது பார்த்தேன், அப்புறம் நான் இப்போ கேட்கேன். ஆனால் அந்த ஃபோனில் மட்டும் நீ ஏதோ வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் தெரியும். இப்போ அதான் இப்போ கமலஹாசன் படம் வருதுல டக் லைஃபா, அதுல வர்ற சாங் சூப்பரா இருக்கு. ஓ எனக்கு அதுவே தெரியாதுவே. நான் இது ஏதோ பொன்னியின் செல்வன்ல வந்திருக்கும் போல இருக்கு இந்த பாட்டு, நம்ம கவனிக்கல போலன்னு நினைச்சேன். இப்போ எவனோ ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருக்கான் போலன்னு நினைச்சேன். அப்போ இது பொன்னியின் செல்வன் படத்துல உள்ளது இல்லையா? அட கிறுக்கி, அதுல உள்ளது இல்ல. ஆனா இந்த பாட்டு அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி நிறைய பேர் எடிட் பண்ணி போடுறாங்க. ஆனா இது டக் லைஃப்ல வராதான். தெலுங்குல ஹிந்தில சின்மயி இந்த பாட்டை பாடி இருக்குதான். தமிழ்ல வந்து டி ஏதோ அந்த ஒரு பாட்டு ஒண்ணு பாடு தெரியுமா? அண்ணா கிளி அண்ணா கிளின்னு ஒண்ணு அப்படி நூடுல்ஸ் மண்டை ஒரு மண்டை இருக்குமே ஒருத்தி, அதான் தீன்னு ஒருத்தி பாடுவா தெரியுமா? அவ தான் தமிழ்ல பாடியிருக்கா. அவ வயசை விட சின்மயி வயசு ரொம்ப சூப்பரா இருக்குவே. சின்மயி தான் பேன் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல பாடக்கூடாதுன்னு, அப்புறம் எப்படி பாடுனாங்க? அதான் தமிழ்ல பாடுனா அவங்க டி வரலன்னு சொன்னதா அவங்களுக்கு பதிலா சின்மயி பாடியிருக்காங்க. ஆனா சூப்பரா இருக்கு. ம் கேட்கும் போதே நல்லா தான் இருக்கு. அந்த வாய்ஸ்ல என்னமோ இருக்கு, அப்படியே மெல்ட் ஆயிட்டேன் நானு. சரி சரி, நீ உருகுனதெல்லாம் போதும், வா. அம்மா அங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா உன்னைய. தோட்டத்துக்கு போனோன்னு சாப்பாடு கீப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு போலான்னு இருக்கா. உன்னைய காணுன்னு தான் கூப்பிட்டு விட்டா. அதான் உன்னைய தேடி வந்தேன். ஒழுங்கா வந்துரு, இல்லாட்டினா அம்மா வழக்கு மாத்த எடுத்துட்டு சாத்த வந்துருவா, பாத்துக்க. அதுலயும் அந்த தீந்தன தொம் தொம் கோரஸ் வேற லெவல் பே. நீ வேணா ஒருக்கா கேட்டு வரேன். நான் ரிப்பீட் மூட்ல தான் போன்ல போட்டு வச்சிருக்கேன், இதுல வரும் பாரு அந்த லைனு. அது அந்த கோரஸ் தாங்க அதை விட ரொம்ப சூப்பரா இருக்கு. ஏவ ரொம்ப மினுக்காத, அங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா அண்ணே. ஒழுங்கா வர போறியா இல்லையா? இல்லைன்னா அம்மாட்ட போய் சொல்லிடுவேன் பத்துக்க, அவ என்னமோ தீந்தனா தோந்தனான்னு பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான்னு. நீங்க இரு, நான் அம்மாட்ட போய் சொல்லிக்கிடுறேன். இதுங்கெல்லாம் ரசனை கெட்டதுவ, இதுகளுக்கெல்லாம் என்ன தெரியும்? முத வீட்டுக்கு போய் ஹெட்செட்டை தேடி முத காதுக்குள்ள ஹெட்செட் போட்டுட்டு இந்த பாட்டை கேட்கணும், இன்னும் சூப்பரா இருக்கும். நான் காதலி காதலன் நீ வேறு எல்லாம் வேறு வேஷம் என்பேன், காலம் யாவும் நீதானே அந்த காலன் வந்தால் வெல்வேனே. அக்கா சீட்டு பைசா பத்தாம் தேதிக்குள்ள கொடுக்கணும்க்கா, மறந்துடாதீங்க. ஆ சரி மீனா, அதெல்லாம் நான் கரெக்டா கொடுத்துருவேன் பத்துக்க, அதெல்லாம் மறக்க மாட்டேன். எம்மா அவ வர மாட்டேங்க, அவ நம்ம போவோம். சரிக்கா, உங்களுக்கு தோட்டத்துக்கு நேரம் ஆயிட்டுல, நீங்க போயிட்டு வாங்க, அப்புறமா அது என்ன ஏதுன்னு பேசிக்கிடுவோம். ஆ சரி மீனா. ஏலா அவ வராண்டேனா சொன்னா? ஆமாம்மா, அம்மா தோட்டத்துக்கு போனோங்க வான்னு சொல்லி கூப்பிட்டு பார்த்துட்டேன், வராண்டேன்ட்டா. அவ வீட்டுல இங்க ஒத்தையில இருந்து என்ன பண்ண போறாளா? ஒரு வேலையும் செய்ய மாட்டா கொள்ள மாட்டா, உட்கார்ந்து வீட்டுல இருந்துகிட்டு டிவி பார்த்துக்கிட்டு போன நோண்டிக்கிட்டு இருக்கலாம்னு இருக்காள. அப்ப பாய்க்கு ஓலை வந்து போட்டது கிடக்கு, அதை தண்ணி தெளிச்சு போட்டு உணஞ்சுக்கிட்டு இருக்க சொல்லு. நம்ம ரெண்டரை தோட்டத்துக்கு போவோம், நம்ம வர்றதுக்குள்ள அவ பத்து குறையாவது பாயாவது போட்டு வைக்கணும்னு சொல்லு போ. எம்மா எம்மா நான் வரேன்லாம் ஒன்றும் சொல்லல, உன் முக தேவையில்லாம வந்து என்னைய கோழி முட்டி விட்டுக்கிட்டு இருக்கா உன்கிட்ட. இவ நீ தானே கூப்பிட கூப்பிட வர்றேன்னு சொல்லாம உன் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டு பாட்டை பத்தியே பேசிக்கிட்டு இருந்த, அதான் வரல போலன்னு நினைச்சிட்டு அம்மாட்ட வந்து சொன்னேன். நீ மூடு என்ன, இப்படியே அம்மா கிட்ட வந்து எல்லாத்தையும் மூட்டி மூட்டி விட்டுதான் அவ என் மேல கோவப்படுறா. சரியான கோழி முட்டி. ஏலா எவளுக்கு வர விருப்பம் இல்லையே, வீட்டுல இருக்கேன் கீழே அங்க ஓலை நிறைய வாந்து போட்டு வச்சிருக்கேன், அவளத்தையும் தண்ணி தெளிச்சு உட்கார்ந்து இருந்து பாய்க்கு உர போட்டு முனைஞ்சு வைங்க, பத்து பாயாவது முனைஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா நான் தோட்டத்துக்கு வரேம்மா. தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏம்மா நானும் வீட்டில் இருக்கல, நானும் தோட்டத்துக்கு வரேன். அந்த வண்டிக்கு பெட்ரோல் போடாம அந்த ஆளை போட்டு வச்சிருக்கிய போல இருக்கு. உங்க அப்பா கிட்ட சொன்னா அவரு போட்டு தருவாருல. எல்லாம் சோனி உன்னைய தான் சொல்றேன். ஏன்ட்ட சொல்ற? வண்டி இந்த வீட்டுல ஓட்டியது நீயும் உங்க அப்பனும் தானே. நீ தானே வண்டியில பெட்ரோல் இல்லைன்னு உங்க அப்பன்ட்ட சொல்லணும். அதானே, வேற நானா ஓட்டுறேன். எனக்குலாம் அது சரியா ஓட்ட வரலன்னு பயந்து நானும் தொடுறதே இல்லப்ப. எவ அன்னைக்கு நீ கொஞ்ச நேரம் ஓட்டினாலவ ஓட்டி பாக்கேன்னு சொல்லிட்டு இப்ப பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு உனக்கு தான் தெரியும். உங்க அப்பன் பெட்ரோல் இல்லைன்னு தான் போட்டு போனாரு. அது யார்ட்டையும் வாங்கிட்டு வந்து தான் இனிமே ஊத்தன்னு இருந்தாரு. சுத்தமா வண்டியில பெட்ரோலே இல்லாம ஆக்கி போடுவியே. ஏமா இவ தான் அன்னைக்கு ஒரு நாள் ஓட்டி பாக்கேன்னு அந்த அக்கா கொண்டு அப்புறம் வச்சவ பேர் வீட்டுல. அதுக்கப்புறமா தெருவுல ரெண்டு ரவுண்ட் அடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இவ அடிச்சா. ஏவ ரெண்டு ரவுண்ட் அடிச்சனா பெட்ரோல் காலியாயிருமோ? நான் உடனே வண்டியை தொட்டுற கூடாது, உடனே என் மேல தூக்கி பழிய போட்டுருவியே. எல்லாம் எல்லாம் சண்டை போடாதீங்க. உங்க அப்பா இன்னைக்கு உடம்புடியில ஒரு பாட்டில் இல்லைனாலும் வாங்கி பிடிச்சு கொண்டு ஊத்துவாரு. அதுக்கப்புறமா வண்டியில பெட்ரோல் இல்லைன்னா சோனி நீ தான் பார்த்து சொல்லணும் உங்க அப்பாட்ட சொல்லிட்டேன். பாரும்மா, நான் அந்த வண்டியை தோட்டுறதே இல்ல, சும்மா என் மேல பழிய போடுறா பேரு. எல்லாத்துக்கும் என்னைய திட்டுங்க. வீட்டுல அரிசி காலியானாலும் என்ன தான் திட்டுங்க, பருப்பு காலியானாலும் என்ன தான் திட்டுங்க, வண்டியில பெட்ரோல் காலியானாலும் என்னைய திட்டுங்க. என்னை என்னத்துக்கு பெத்து வச்சிருக்கீன்னு தெரியல, உங்களுக்கு திட்டுறதுக்குன்னே நீ பெத்து வச்சிருக்கிய போல இருக்கு. ரொம்ப நீட்டாதலா போவோம் வாங்க தோட்டத்துக்கு. வெயிலுக்குள்ள நடந்து போக வேண்டியதுதான். இப்ப அந்த வண்டி இருந்தனா கொஞ்சம் வண்டியில அவ கூட்டு போயிருந்திருப்பா. ஒரு கூறு கிடையாதுமா, அவ அப்படிதான் இருப்பா. சரி வாங்க போவோம். ஊரு கட்ட பிள்ளைகள பெத்து வச்சா வேற அப்படிதான் இருக்கும்.
நம்ம ஒரு நாள் போய் நேரடியா மீட்டிங் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப வர சொன்னாங்கன்னா நம்மள யாராவது ஒருத்தர் பொய்யாக வேண்டி இருக்கும். சரி, அதை அப்ப பாத்துக்கிடலாம்.
கமலி நான் ரெடி, போலாமா? ஆ போலாம் சாலினி. இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பரா இருக்கு.
யார் இவன் இப்படி வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்கான்?
Thanks Kamali.
ஓ, நம்ம சிஸ்டரை பார்த்து தான் வாயை பொளந்துக்கிட்டு இருக்கானா? டேய் மச்சான், வாய்க்குல ஈ கொசு ஏதாவது போயிட போறதுடா. ஏன்டா இப்படி வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்க? வாய்க்குள்ள ஒரு காண்டாமிருகமே போயிரும் போல இருக்க. டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருடா, என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாத. சரி சரி கோவப்படாத, நீ காதல் மண்ணை மாதிரி இப்படி சைட் அடிச்சுக்கிட்டே இரு, மறுபடியும் விருமாண்டியா மாறிக்கிட்டு தொலைஞ்சிடாத. டேய் கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, என் சாலினியை கொஞ்ச நேரம் என்னைய பார்க்க விடு. அடப்பாவி, இவனுக்கு கல்யாணம் ஆனதே மறந்து இப்படி சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கானே. இவன் போற போக்க பார்த்தா நானும் என் பொண்டாட்டியும் நாற்பது வயசுலதான் வாழ்க்கைய ஆரம்பிக்கணும் போல இருக்க. இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. டேய்
சரி வாங்க எல்லாரும் போலாம்.
கமலி, நீ ஸ்கூட்டில சாலினியை கூட்டிட்டு போயிரு, நான் பைக்ல சந்தோஷ் கூட வந்துடுறேன்.
ஆ சரிங்க. எங்க போயிட்டு வரட்டுமா?
ம்
சாலினி நம்ம போவோம். சரிங்க, நாங்க அப்ப போயிட்டு வரோம்.
ம் போயிட்டு வாங்க. சரி வா மாப்பிள்ள, நம்மளும் கிளம்புவோம். ம் சரிடா. டேய் மச்சான், நீ அன்னைக்கு வீட்டுக்கு போன வேகத்துக்கு அன்னைக்கே நீ சாலினி கிட்ட லவ் சொல்லிடுவேன்னு எதிர்பார்த்தேன், அப்பையும் சொல்லல. சரி டூருக்கு போன இடத்துலயாவது உன் பொண்டாட்டி கிட்ட உன் லவ் சொல்லுவியான்னு பார்த்தா அப்பையும் நீ சொல்ல காணோம். எப்ப தாடா உன் மனசுல இருக்கத சொல்லலான்னு இருக்க?
அட என்ன இவன் நம்ம பேச பேச ஒண்ணுமே பதில் சொல்லாம இருக்கான். அப்படி என்ன யோசனையில இருக்கான் இவன்? இவ்வளோ நாளா நான் லவ் பண்ற பொண்ணுக்கு என்னென்னலாம் நல்ல குணம்லாம் இருக்கணும்னு நினைச்சேனோ அது எல்லாமே சாலினி கிட்ட தான் இருந்திருக்கு. நான் தான் தப்பான ஆளை விரும்பிட்டேன்னு நினைக்கேன். வேணியை தான் நான் காதலிக்கிறேன்னு இவ்வளோ நாளா நினைச்சிட்டேன். ஆனா என் மனசுல வேணியே கிடையாது. நான் என் மனசுல காதல் தேவதையா நினைச்சிருந்த முழு உருவமும் அப்போ சாலினி தானா? நான் என் காதல் தேவதைக்கு இவ்வளவு நாளா தப்பான ஒரு உருவத்தை கொடுத்து பார்த்துட்டு இருந்திருக்கேன். அதுதான் வேணி. இனிமே அது இல்லைன்னு இப்பதான் எனக்கு புரிய வந்திருக்கு. நானே எனக்கே தெரியாம இவ்வளவு வருஷமா அப்போ நான் சாலினியை தான் விரும்பிட்டு இருந்திருக்கேன். டேய், அப்படி என்னடா யோசனையில இருக்க? ஒரு மனுஷன் எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்காரு, அப்படி என்னதான் யோசனையில இருக்க? நீ எப்போ உன் பொண்டாட்டிட்ட லவ் சொல்லி நான் எப்ப என் வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. என் லைஃப் இப்படி போயிட்டு இருந்தா பெரிய டிராபிக் ஜாம் ஆயிரும் போல இருக்கு. முழு நேரம் வேலையா உன்னையவே பாத்துக்கிட்டு இருக்கேன் நானு. அச்சோ, நம்ம வேற இவங்கிட்ட கத்திட்டோமே அவசரப்பட்டு எல்லாத்தையும் வேற உளறிட்டோம். எதுவும் தப்பா நினைச்சிருவானோ? ஏய் என்னடா சொன்ன? சாரிடா நான் கவனிக்கல, சொல்லுடா இன்னொருக்கா. இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் இல்ல, ஏதோ லைஃப் டிராபிக் ஜாம் அப்படின்லாம் சொன்னியே. அப்பாடா நல்ல வேளை அவனுக்கு நம்ம சொன்ன எதுவும் கேட்கல. அது ஒன்றும் இல்லடா, லேட் ஆயிருச்சு, டிராபிக் ஜாம் ஆயிருச்சுன்னா இன்னும் வேலைக்கு லேட் ஆயிரும்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்ல. சரி அதை விடு, நீ எப்பதான் சாலினி கிட்ட உன்னோட லவ் சொல்ல போற? நான் சாலினிக்கு நிறைய கஷ்டம் கொடுத்துட்டேன்டா, அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அவளை ரொம்ப ஏங்க வச்சுட்டேன். அதனால என்னோட காதலை சொல்றப்போ ரொம்ப அவளுக்கு மறக்க முடியாத நாளா இருக்கணும். அதுதான் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் மாப்ள அப்போ நாலு நட்சத்திரம் பார்த்து ஐயர்கிட்ட எல்லாம் கேட்டுதான் சொல்லணும்னு இருக்கியா என்ன? டேய் இருமை, அப்படிலாம் இல்லடா. அன்னைக்கு சஞ்சய் சரண்யாலாம் வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அப்பதான் சொன்னாங்க சாலினிக்கு இன்னொரு பத்து நாள்ல போல பிறந்த நாள் வரும்னு. அதான் அவ பிறந்த நாள் அன்னைக்கு என்னோட காதலை சொல்லலான்னு இருக்கேன். அப்ப சொன்னா அவ இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாள்ல. ஓ அப்படியா விஷயம், அப்ப அதுவும் சரிதான். சரிடா, எப்படியோ உன் லவ்வ சொன்னா சரிதான். பாவம்டா என் தங்கச்சி, அவளை நல்ல மாதிரியா பாத்துக்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒழுங்கா ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு.
கமலி இங்க வா, இதோ இங்க இருக்காங்க. ஏய் விஜி, ஏன்டி அழுவுற? ஏய் விஜய், என்னடா பண்ண அவள?
ஐயோ நான் எதுவுமே பண்ணல சாலினி, அவளை என் மண்டையில எதுவும் கொட்டி விடாத.
அப்புறம் எதுக்குல அவ அழுதுகிட்டு இருக்கா?
ஐயோ அவ கண்ணுல தூசி விழுந்துருச்சு, அதான் அழுதுகிட்டு இருக்கா.
அப்படியா? ம், அந்த பையன் இருக்கட்டும்.
பாரு, உன்னால அவ என்னைய அடிக்கிறதுக்கு நிக்கிறா. சாலினி என் மண்டையில கொட்ட மாட்டல, கைய மண்டையில இருந்து எடுக்கலாமா?
ரொம்ப பண்ணாதல, ஏடு. வா சாலினி உட்காரு. ஆமாங்க, என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. இவ தான் கமலி விஜி, என்னோட காலேஜ்ல உள்ள ஃப்ரெண்டு, ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவங்கள உங்க கல்யாணத்துல பார்க்கவே இல்லையே. ஆமா, அப்ப இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிஸி. இவங்க ரெண்டு பேருமே என்னோட காலேஜ் மேட் தான். அதுலயும் இவ என்னோட ஸ்கூல்ல இருந்தே ஒன்னா படிச்சவ. ஆமா, நாங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேரும் லவ்வையுமே வீட்ல சொல்லி சேர்த்து வச்சதே நான் தான். நான் என்னோட லவ்வை இவர்கிட்ட சொல்லவே ரொம்ப பயந்தேன். சாலினி தான் என்னைய இழுத்துட்டு போய் தரத்தரன்னு இழுத்துட்டு போய் அவன் முன்னாடி நிற்க வச்சு நான் தான் அவனை லவ் பண்றேன்னு சொல்லி என்னைய பேச வச்சதே இவ தான்.
அதனாலதான் மேடத்துக்கு விஜய் அழுதுன்னா தாங்க முடியாது, அதான் அவ என்னைய அடிக்க வாரா.
அது மட்டும் இல்ல கமலி, நான் இவளை கூட்டிட்டு போயிட்டு அவன்கிட்ட லவ் சொல்றதுக்கு இவ லவ் பண்றான்னு சொல்லும்போது அவன் ஓவரா பிகு பண்ணான் தெரியுமா? அப்படியெல்லாம் எனக்கு ஒரு ஐடியாவும் இல்ல. நான் வேணா ஒரு ஒரு வாரம் கழிச்சு யோசிச்சு சொல்றேன்னா. அதுக்குன்னு விஜய் உடனே ஓன்னு ஒரே அழுக.
அதான் மவன் அவளை என் ஃப்ரெண்டு அளவ வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவனை ஓட ஓட விரட்டி விரட்டி உதைப்பேன். அதுல இருந்து அவன் என்னைய கண்டா கொஞ்சம் பயப்படுவான். விஜி கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு, அவன் மண்டை இருக்காதுன்னு அவனுக்கு தெரியும்.
ஆமா சிஸ்டர், எனக்கு விஜி கிடைக்க காரணமே சாலினி தான்.
சூப்பர் சாலினி நீ. சரிடி உட்காரு, என்ன சாப்பிட்ற? வாங்க ஏதாவது ஆர்டர் பண்ணலாம். நீங்க வரட்டுமேன்னு தான் நாங்கள் ஒரு காஃபி வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டேய் நாங்க வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டோம்ப்பா. நீ ஏதோ சர்ப்ரைஸ்னு வர சொன்னியேன்னு தான் நான் இப்போ வந்தேன். உங்க ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு தான் என் ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வந்தேன்.
ச்சே, சாலினியும் நம்ம சந்தோஷனா மாதிரி தங்கமான குணம் உள்ள பொண்ணு தான். விஜயையும் விஜயையும் சேர்த்து வச்ச சாலினி ஏன் நம்ம அண்ணா கிட்ட மட்டும் அவளோட காதலை சொல்ல இவ்வளோ பயப்படுறா? சந்தோஷ் அண்ணா கிட்டையும் அதே தைரியத்தோட பேசலாமே. இந்த பாரு, அப்படிலாம் சொல்லாத, சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
சரி சாப்பிடலாம் சாப்பிடலாம், பொறுமையா சாப்பிடலாம். இப்பதானே வீட்டில் சாப்பிட்டு வந்தோம்.
சரி அதை விடு, நீ எப்படி இருக்க? உன்னோட கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? கல்யாணத்தப்ப தான் வர முடியல, உனக்கே தெரியும்.
சரி பரவாயில்ல இருக்கட்டும் விடு. அதான் நீ அப்பவே சாரி கேட்டுட்டியே.
நீயும் உங்க வீட்டுக்காரும் நல்லா சந்தோஷமா தானே இருக்கீங்க?
ம் நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம்.
நம்ம கிட்ட சொன்னா வருத்தப்படுவோம்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம்னு சொல்றான்னு நினைக்கேன். சுமி அக்கா வருத்தத்தோட தான் இருக்கா, இன்னும் அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கலன்னு சொல்லி சொன்னாலே. இவகிட்ட கேட்டால் நல்லா இருக்கும்னு சொல்றா. இவகிட்ட எப்படி இப்போ நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி பேசுறது?
ஏய் என்னடி ஏதோ சர்ப்ரைஸ்னு சொல்லி வர சொல்லிட்டு இப்படி அமைதியா இருக்க?
இல்லை சாலினி, விஜய் அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பிஸ்னஸ் இப்போ நல்லா போயிட்டு இருக்குது.
அப்புறம் என்னடி சந்தோஷமான விஷயம் தானே?
அப்புறம் அடுத்த மாதம் எங்களுக்கு கல்யாணம்.
ஏய் லூசு, நீ இதை தானடி முத சொல்லணும். அதை விட்டுட்டு ஏதோ பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காரு அது இதுன்னு வேற என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்க. ஏய் congratulations D.
ஆ thanks Shalini. ஓ உங்க ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா? கல்யாணத்தை கலக்கிடலாம் போங்க.
ஆமா சிஸ்டர், நீங்களும் கண்டிப்பா வந்துருங்க.
கண்டிப்பா வந்துடுறோம். ஆமா சிஸ்டர், கண்டிப்பா வரணும், உங்களெல்லாம் எதிர்பார்ப்பேன். கலக்கிடலாம் போங்க.
ஏய் துணியெல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து போய் எடுக்கலாம் என்னடி? நான் சொல்ற கடையில தான் துணி எடுக்கணும் என்ன?
ம் சரிடி.
சரி, எல்லாம் என்ன ஆர்டர் பண்றீங்க?
டேய் இல்ல விஜய், எனக்கு ஒரு காஃபி மட்டும் போதும். வீட்டில் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். வேணா கமலிட்டு நீயே கேள.
ஆமா ப்ரோ, நாங்கள் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
ஏய் இப்படி சொன்னா எப்படிப்பா? உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களே சாப்பிடாம ஒரு டீயை மட்டும் வாங்கி வச்சுட்டு.
ஏய் ப்ளீஸ்ப்பா, நீங்க சாப்பிடுங்க வேணா. எனக்கு ஒரு டீ மட்டும் போதும்.
எனக்கும் ஒரு டீ போதும். அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, ஏதாவது சாப்பிட்டே ஆகணும்.
சரி, ஏதாவது டெசர்ட் ஆகுது?
ம் முத ஒரு டீ மட்டும் சொல்லு, அப்புறம் எது இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
ம் சரி. ஹலோ பேரர்.
சாலினி, எனக்கு ஒன்று நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்கு.
ஏண்டி?
சுமி என்கிட்ட எல்லாம் சொன்னா, ஆனால் நீ என்கிட்ட எதுவுமே காட்டிக்காத மாதிரி இருக்க பத்தியா? அதனால எனக்கு உன் மேலே கோவம் தான் வருது.
ஏய் என்ன ஆச்சுடி? நான் என்னத்த மறைச்சேன்?
நீ உன் மாப்பிள்ளையும் ஒழுங்காக பேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாவ. நீங்களும் இன்னும் வீட்டுக்கு கூட இன்னும் ஒன்றா போகலன்னு கூட சொன்னான்.
அது அவருக்கு வேலை பிஸி, அதனால தான் போக முடியல, வேற ஒன்றும் இல்லை.
பத்தியா, என்கிட்டே நீ பொய் சொல்கிற பத்தியா?
ஏய் இல்லடி, உண்மையிலுமே நாங்கள் நல்லா சந்தோஷமா தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லடி.
சரி விடு, எல்லாம் போக போக சரியாயிரும், வருத்தப்படாத.
ம்.